sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். நீதிபதி இளஞ்செழியனின் உத்தரவால் தலைமறைவான இராணுவ வீரர்கள். கச்சதீவை மீண்டும் கையளிக்க முடியாது என்கிறார் கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர். செம்மணி விவகாரத்தில் AI தொழில்நுட்ப பயன்பாடு விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. மீண்டும் நடைமுறைக்கு வரும் சட்டம், ஆபத்தான நிலையில் மக்களின் வேலைகள். மேல் நீதிமன்றத்தில் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ள உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள். இரவில் வீட்டில் இருந்து அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர்கள் ஒருவர் சுட்டுப் படுகொலை. கிண்ணியாவில் அழுகிய இளநீர் விற்பனை சுகாதார பிரிவினர் அதிரடி நடவடிக்கை. தொழிலதிபர் ஒருவரின் வீட்டில் பெரும் தொகையான வெளிநாட்டு நாணயங்கள் மாயம். செம்மணி மனித புதைகுழியைச் சுற்றி வலம் வருகிறது மர்ம வாகனம். தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி விவகாரத்தில் வெளிக்கொணரப்பட வேண்டிய பல முக்கிய விடயங்கள் பேசப்படாமல் மறைக்கப்படுகின்றனவா என்ற கேள்வி எழுகிறது. குறித்த மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணை கோரப்படும் நிலையில் அந்த பகுதிக்கு இதுவரை முக்கிய புலனாய்வு அல்லது போலீஸ் அதிகாரிகள் எவரும் வந்து பார்வையிடவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் கிருஷாந்தியின் படுகொலை விவகாரத்தில் நீதிபதி இளஞ்செழியன் அந்த காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் இராணுவ கட்டளை தளபதியாக இருந்த அதிகாரி உள்ளிட்ட மேலும் இரு அதிகாரிகளை விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு உத்தரவு பிறப்பித்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் சட்டப்பூர்வமாக கச்சதீவு இலங்கைக்கே கையளிக்கப்பட்டுள்ளது. ஆகவே அதை ஒருபோதும் மீள கையகப்படுத்த முடியாது என கடல் தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், நமது வடக்கு கடற்பரப்புக்குள் இந்திய ரோலர் படகுகள் சட்டவிரோதமாக நுழைகின்றன. இதனால் கடல் வளம் நாசமாக்கப்படுகிறது. வடக்கில் உள்ள சனத்தொகையில் 30% கடற்றொழிலை நம்பி வாழ்கின்றனர். எனவே அது அவர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கின்ற செயற்பாடு. தமிழ்நாட்டில் தேர்தல் ஒன்று நெருங்கும் போது கச்சதீவு விவகாரம் ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கச்சதீவினை இலங்கைக்கு வழங்கியது தவறென்றும் அதை மீளப்பெறுவோம் என்று கதைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டு வாக்கு வேட்டை நடத்தப்படுகிறது. எனினும் இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கு சில நாட்களுக்கு முன்னர் இதுபோன்ற ஒரு கருத்தை அவர் வெளியிட்டார். கச்சதீவை இலங்கைக்கு வழங்கியது தவறென்று அவர் குறிப்பிட்டார். தமிழக மீனவர்கள் ரோலர் படகுகள் மூலம் மீன்வளத்தை மட்டுமன்றி எமது கடல் வளத்தை நாசமாக்குகின்றார்கள். இந்நிலைமை தொடர்ந்தால் இன்னும் 15 முதல் 20 வருடங்களில் எமது கடல் வளம் பாலைவனமாகிவிடும். அதேவேளை ராஜதந்திர ரீதியில் சட்டப்பூர்வமாக சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் இலங்கைக்கு கச்சதீவு கிடைக்கப்பெற்றுள்ளது. எனவே அதை எவராலும் மீண்டும் கையகப்படுத்த நடவடிக்கை எடுக்க முடியாது என சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைகுழி தொடர்பான மனித எலும்புக்கூட்டு புகைப்படங்களை AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாற்றி அமைப்போர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி வழக்கில் பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா இதை தெரிவித்தார். அண்மை காலமாக சமூக வலைதளங்களில் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செம்மணியில் மீட்கப்பட்ட எலும்பு தொகுதிகளுக்கு மாற்றீடான புகைப்படங்களை பரப்புதல் தொடர்பில் கூறியாக வேண்டும். இந்த புதைகுழி தொடர்பான வழக்கு குற்றவியல் விசாரணைகளோடு தொடர்ந்து இடம்பெற்று வரும் வழக்காகும். எனவே அதன் விசாரணை நடவடிக்கைகளில் இருக்கிற பொருட்கள் சார்ந்த பொருட்களாக கொண்டு விசாரணை இடம்பெறும். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்டவர் தொடர்பான ஒரு உண்மைத்தன்மை சுய அடையாளங்களை தேடுதலின் அடிப்படையில் பேணி பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அவ்வாறு இருக்கையில் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதை சமூக வலைத்தளங்களில் வெளியிடுவது தவறான விடயமாகும். இவ்வாறான போலியான தகவல்கள் சமூக வலைத்தளங்களை போய் சேரும் போது எதிர்காலத்தில் குற்றவியல் விசாரணைகளுக்கு அது தடையாக அமையலாம். எனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கான இந்த வழக்கை திசை திருப்பதற்கான ஒரு யுக்தியாக பாதிக்கப்பட்டவர்கள் இதை பார்க்கிறார்கள். அதன் அடிப்படையில் அவர்களுடன் கலந்துரையாடியதன்படி நீதிமன்ற விசாரணையில் இருக்கும் ஒரு விடயம் தொடர்பில் இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுவது நீதிமன்ற அவமதிப்பாக கருதி அவர்களுக்கு எதிராக முறைப்பாடு செய்து வழக்கு தாக்கல் செய்ய முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். பரேட் சட்டம் மீண்டும் நடைமுறைக்கு வரவுள்ளதால் நாட்டில் சுமார் 4 மில்லியன் பேருக்கு வேலைவாய்ப்பு பாதிக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் எச்சரித்துள்ளார். பரேட் சட்டம் மீண்டும் நடைமுறைக்கு வரவுள்ளதால் நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் மிக பெரும் ஆபத்தை எதிர்நோக்க உள்ளனர். எனவே பரேட் சட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்தி நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கு கடன் மறுசீரமைப்பு, வட்டி சலுகைகள் உள்ளிட்ட நிவாரணங்களை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அத்துடன் நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோரின் சொத்துக்கள் கடன் நிலுவையின் காரணம் இன்று முதல் ஏலம் விடப்படலாம். இதனால் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 50% மேல் பங்களிக்கும் குறித்த தரப்பினரின் பங்களிப்பு குறைவடையும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் முன்கூட்டியே புலனாய்வு தகவல்கள் கிடைத்த போதிலும் குற்றவியல் கவனக்குறைவின் காரணமாக கடமையை செய்ய தவறியமை குறித்த விசாரணை மீண்டும் 2025 ஜூலை 25ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஜெயர் அர்ஃபால்ட் மூவர் கொண்ட நீதிமன்றம் இதற்கான திகதியை அறிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் கேமஸ்ரீ பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் போலீஸ் மாதிபர் பூஜி ஜெயசுந்தர் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கின் விசாரணை நேற்று இடம்பெற்ற போதே இந்த திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக 3 நீதிபதிகள் கொண்ட மேல் நீதிமன்ற அமர்வு கேமஸ்ரீ பெர்னாண்டோ மற்றும் பூஜி ஜெயசுந்தர் ஆகியோரை விடுதலை செய்ய முன்னர் உத்தரவிட்டது. இருப்பினும் சாட்சிகளை அழைக்காமல் குற்றம் சாட்டப்பட்டோரை விடுவிப்பதற்கான மேல் நீதிமன்றத்தின் முடிவை சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோரி சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்தார். இதனைத் தொடர்ந்து மேன்முறையீட்டை பரிசீலித்த உயர் நீதிமன்றம் சாட்சிகளை அழைத்து இறுதி முடிவை அறிவிக்க முன்னர் புதிய விசாரணை நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டது. இதன் அடிப்படையில் குறித்த இருவருக்கும் எதிராக புதிய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
ககவத்த பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றது. இதன்போது மற்றொரு இளைஞர் காயமடைந்து ககவத்த ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ககவத்த கொஸ்கெல்ல பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்கு நேற்று இரவு வந்த 4 பேர் வீட்டில் இருந்த 2 இளைஞர்களை அழைத்துச் சென்றனர். பின்னர் இருவரும் வெறிச்சோடிய பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமுற்ற 22 வயதுடைய இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலியாகினார். மேலும் 27 வயதுடைய இளைஞர் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டை நடத்தியது யார், எதற்காக என்பது இன்னும் தெரியவில்லை. மேலும் ககவத்தை போலீசார் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. திருகோணமலை கிண்ணியாவில் அழுகிய இளநீரை விற்பனை செய்த நபருக்கு எதிராக சுகாதார பிரிவினர் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளனர். கிண்ணியா பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலக பிரிவுக்குட்பட்ட திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் இளநீர் விற்பனை செய்யப்பட்ட பழக்கடை ஒன்றில் சுகாதார அதிகாரிகள் அதிரடி சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டனர். கடையின் உரிமையாளர் புதிய இளநீர்களை வெளியே காட்சிக்கு வைத்துவிட்டு பழுதடைந்த இளநீர்களை வாடிக்கையாளர்களுக்கு விற்று வந்தமை தெரிய வந்துள்ளது. இன்று நுகர்வோர் ஒருவர் வாங்கிய இளநீர் பழுதாகியிருந்ததை அடுத்து அவர் கடை உரிமையாளரிடம் இது குறித்து கேள்வி எழுப்பினார். இதற்கு கடை உரிமையாளரின் பதில் சந்தேகத்தை ஏற்படுத்தியதால் குறித்த நுகர்வோர் உடனடியாக கிண்ணியா சுகாதார அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தார். இதனையடுத்து கிண்ணியா சுகாதார பிரிவினர் அடங்கிய குழு ஒன்று உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து குறித்த கடையில் சோதனை நடத்தியது. சோதனையின் போது பாவனைக்கு உதவாத ஏராளமான இளநீர்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த விவகாரம் கிண்ணியா சுகாதார வைத்திய அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு இந்த சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்ட வர்த்தகர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மக்களின் ஆரோக்கியத்தை பாதிக்கும் இவ்வாறான செயல்கள் ஒருபோதும் அனுமதிக்கப்பட மாட்டாது என கிண்ணியா பிரதேச சுகாதார அதிகாரி MA Ajith இதன்போது தெரிவித்தார். குருநாகலில் தொழிலதிபருக்கு சொந்தமான 10 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பணம் மற்றும் தங்க நகைகள் திருடப்பட்டுள்ளன. வீரம்புக்கெதர கலுகமுவல பகுதியில் உள்ள தொழிலதிபரின் வீட்டில் இந்த கொள்ளைச் சம்பவம் இடம்பெற்றது. கடந்த 28ஆம் தேதி இரவு 8 மணி முதல் 10 மணி வரையான காலப்பகுதியில் இந்த திருட்டுச் சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். திருடப்பட்ட பொருட்களில் 16 பவுனுக்கு மேல் எடையுள்ள தங்க நகைகள், 31,000 சிங்கப்பூர் டாலர்கள், 25,000 ஜப்பானிய ஜென் மற்றும் 13,000 சீன யுவான் ஆகியவை அடங்கும் என தொழிலதிபர் போலீசாரிடம் தெரிவித்தார். வெளிநாட்டு நாணயங்களின் மதிப்பு மட்டும் 7.5 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமாக இருப்பதாக தொழிலதிபர் தன்னுடைய முறைப்பாட்டின் போது குறிப்பிட்டுள்ளார். செம்மணி புதைக்குழியை நேற்று முன்தினம் மர்மமான முறையில் வாகனம் ஒன்று நோட்டமிட்டதை அவதானிக்க முடிந்துள்ளது. செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாவது கட்ட அகழ்வுப் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. நேற்று வரை குறித்த புதைக்குழியில் 33 மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான சூழலில் நேற்று முன்தினம் மர்ம வாகனம் ஒன்று செம்மணியை நோட்டமிடுவதை அவதானிக்க முடிந்தது. ஜுகா 50 49 7 என்ற வாகன இலக்கத்தகடு பொருத்தப்பட்ட வாகனமே இவ்வாறு நோட்டமிட்டது. குறித்த வாகனத்தில் வந்தது யார்? மயானத்தின் ஒழுங்கைக்குள் சென்று அகழ்வு பணியை ஏன் நோட்டமிட வேண்டும் என்று மக்கள் கேள்விகளை எழுப்பியுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.